சூறைக்காற்று குடிசையின் கூரையை கூறு போட்டதே. சூறைக்காற்று குடிசையின் கூரையை கூறு போட்டதே. மீனவர் நாங்கள் படும் துயரை அது பறைசாற்றும் வேதனை உரையே. கடற்பயணத்திலே வரும் பயங்கர தொல்லைகள் கதையான தொடரே. நடுக்கடல் கொந்தளித்தது. அதில் மீனவர் படகு தத்தளித்தது. உயிரை பணயம் வைத்து பணம் ஈட்டுவதே ஈசன் தந்த வாழ்வின் பயணம். சுறாவும் திமிங்கலமும் கலகம் செய்வது காலாகாலத்து வாடிக்கையே. வேறு வகை தொல்லைகளும் எழுந்திடும் எரிமலை தீக்குழம்பாய். துள்ளும் மீன்களை அள்ளும் பணியிலே ஆயிரம் இன்னல்களின் இடியோசைகள். கண்ணீர் சொட்டுகள் விழுந்தன கடலில். அவை கரையேறி ஒலித்ததே கட்டுக்கடங்கா வேதனை ராகங்கள்.